ஹலோ கைஸ், இது பார்த்திங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமை மார்னிங் ஆடி கிருத்திகை அன்றைக்கி எடுத்தது தான். அன்றைக்கி டே ரொம்ப இயர்லியாகவே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்து முன்னாடி தான் வந்து க்ளீன் பண்ண ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு வந்து மாவு கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில் பூஜைக்கு வந்துட்டு எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டேன். அன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால வெற்றிலை தீபம் போடுறதுக்காகவும் அதுக்கப்புறம் பூவெல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை பாத்திரங்களுக்கு மஞ்சள் குங்குமமே வச்சாச்சு. ஒரு லெவன் ஓ கிளாக் போல் ஒர்க் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன் குக்கிங் பண்ணுறதுக்காக. ஸோ நான் வந்து திங்கக்கிழமையிலேருந்தே விரதம் வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி மதியம் தான் வந்து முடிச்சிருந்தேன். ஸோ நம்மளுக்கு எவ்வளவோ கிருத்திகை வரும், அதில் நம்ம ஆடி கிருத்திகை வந்து கொண்டாடுறது, தை கிருத்திகை கொண்டாடுறது நமக்கு ரொம்பவுமே விசேஷம். சமையல் வந்து பார்த்திங்க அப்படின்னா எதுவுமே நம்ம வந்து டேஸ்ட்டு பார்க்காம அப்படி தான் வந்து நான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய், வத்தல் இருந்துச்சு. அதெல்லாம் போட்டு சாம்பார் வச்சுட்டு கீரை வாங்கி வச்சுருந்தேன். ஸோ அதையுமே க்ளீன் பண்ணி பொரியல் பண்ணிட்டு உருளைக்கிழங்கு வந்துட்டு நம்ம எப்போவும் வந்து டீப் ஃப்ரை பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு ரசம், அது கூடவே வந்து அப்பளம், பாயாசம், வீட்டில் வச்சுருந்த தயிர், இதெல்லாமே தான் நான் வந்துட்டு சாமிக்கு வந்து இலை போட்டு படைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரெடி பண்ணிகிட்ருந்தேன். ஸோ முந்தின நாளே வந்துட்டு கிச்சன் இதெல்லாமே க்ளீன் பண்ணனால எனக்கு ரொம்பவுமே ஈஸியாக இருந்துச்சு. நான் ரெசிபி எதுவும் இதில் ரொம்ப வந்து ஷேர் பண்ணல. Because வந்துட்டு நம்ம எல்லாமே தனித்தனியாக ஷார்ட்ஸில் இதில் எல்லாத்துலேயுமே நான் வந்து ரெசிபி வந்து ஷேர் பண்ணியிருக்கனால இதில் நான் வந்து ரெசிபிஸ் எதுவுமே ஷேர் பண்ணல.
சர சர சாரக்கா.
பார்த்திங்க அப்படின்னா இந்த வருஷம் ஆடி கிருத்திகை திங்கட்கிழமை மதியம்லேருந்து செவ்வாய்க்கிழமை மதியம் வரைக்குமே இருந்துச்சு. ஸோ திங்கட்கிழமை அன்னைக்கு பரணி நட்சத்திரம் இருந்துச்சு. அதுக்கு மதியத்துக்கு மேலே வந்து கிருத்திகை நட்சத்திரம் வந்து ஸ்டார்ட் ஆனுச்சு. ஒவ்வொருத்தவங்க வந்து மதியத்துக்கு மேலே இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க, நெக்ஸ்ட் டே வரைக்கும் இருக்கலான்ட்டு. நான் வந்து திங்கட்கிழமை மா காலையிலேருந்தே எடுக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ ஃபுல் டேவும் இருந்துட்டு நைட்டு மட்டும் நான் வந்து பழம் இந்த மாதிரிலாம் எடுத்துக்கலாம். நம்மளால் முடிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம வந்து பழச்சாறு இல்லாட்டி பால் இந்த மாதிரி மட்டும் எடுத்துக்கலாம் நம்மளால். ஸோ இது வரைக்கும் நான் வந்து விரதம் வந்து ஆடி கிருத்திகை, தை கிருத்திகைலாம் வந்து எடுத்தது இல்லை. ஸோ இதுதான் வந்து ஃபஸ்ட் டைம். ஸோ இனிமேல் இதை வந்து கண்டினியூ பண்ணணும், கண்டினியூ பண்ணலான்னு இருக்கேன். ஸோ வந்து அது வந்து முருகரோட கையில் தான் இருக்குது. ஸோ வந்து எல்லாமே சமைச்சாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு. அந்த அன்னைக்கு பார்த்திங்க அப்படின்னா சமையல் எல்லாமே ரொம்பவுமே சூப்பராக இருந்துச்சு. சில பேர் சொல்லுவாங்க, நம்ம வந்து நம்ம எவ்வளோ அருளோடு இருந்து நம்ம செய்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பலன் கிடைக்கும் அப்படின்ட்டு. ஸோ நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா எதுவுமே உப்பு எந்த டேஸ்ட்டுமே பார்க்காம தான் செஞ்சுருந்தேன். எனக்குமே ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. எல்லாமே வந்து கரெக்டாக இருந்த மாதிரி இருந்துச்சு. வீட்லேயுமே ரொம்ப நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி எதுவும் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து என் கூட வந்து ஷேர் பண்ணுங்கள்.
ஸோ எனக்குமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. நம்ம ரொம்ப நாள் ஆச்சு லாங் வீடியோஸ்லாம் போட்டு, ஷார்ட் வீடியோஸ் மட்டும்தான் நான் வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ நான் ஒரே பர்சன் எல்லாமே செய்யணும் அப்படிங்கிறதுனால முன்னாடியே ப்ரீ ப்ரிப்பேர்டாக கொஞ்சம் எல்லாமே பண்ணி வச்சுருந்தேன். ஸோ ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா பாயாசத்துக்கு வந்துட்டு நான் வந்து ஜவ்வரிசி இல்லை அப்படிங்கிறதுனால ரவையும் சேமியாவையும் நல்லா நெய்யில் வறுத்துட்டு ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை கிளாஸ் தண்ணி ஊற்றி நல்லா வேக வச்சுட்டு ஏலக்காய் சர்க்கரை இதையும் சேர்த்துட்டு இன்னொரு சைடில் பார்த்தீங்க அப்படின்னா நெய் ஊற்றி நம்ம எப்பவும் போல் முந்திரி திராட்சையும் வறுத்து வச்சுருந்தேன். நம்ம வந்து பாலும் ஆட் பண்ணிக்கலாம், நம்ம தேங்காய் பாலும் ஆட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லாட்டி காய்ச்சின பாலுமே ஆட் பண்ணிக்கலாம். நான் காய்ச்சின பால் இருந்தனால அதில் ஒரு கப்பு மட்டும் சேர்த்துட்டு ஃபைனலாக திராட்சையும் முந்திரியும் நெய் இதுவுமே சேர்த்துட்டேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வந்து நல்லாயிருக்கும். அண்ட் ஃபைனலாக வந்து தேங்காய் துருவல் வேணும்னா சேர்த்துக்கலாம், கொஞ்சம் தான் சேர்க்கணும், நிறைய சேர்த்தோம்னா கெட்டியாயிரும். எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு பார்க்கையில ரொம்பவுமே மன திருப்தியாக இருந்துச்சு. ஸோ சாமிக்குமே பார்த்தீங்க அப்படின்னா இலை போட்டு நம்ம செஞ்சதை எல்லாமே வந்து
எல்லாமே சுவாமிக்கு வந்து படையலாக போட்டு நம்ம சாமியுமே கும்பிட்டாச்சு. ஸோ ஃபைனலாக வந்துட்டு தூவக்கால் போட்டதுக்கப்புறமா கற்பூர ஆராத்தியுமே காமிச்சு அந்த அன்னைக்கு வந்து எல்லாமே நிறைவேறு பண்ணியாச்சு. ஸோ ரொம்பவுமே மன நிம் நிம்மதியாகவுமே இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் வந்து லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்னொரு விலாகில் மறக்காமல் பார்க்கலாம். பாய்.